கே விஜயன் இயக்கத்தில் சிவாஜி கணேசன், கே ஆர் விஜயா மற்றும் பலர் நடித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பதாம் ஆண்டு வெளிவந்த திரிசூலம் சிவாஜியின் நடிப்பில் வெளிவந்த இருநூறாவது திரைப்படம் ஆகும். மேலும் சிவாஜி கணேசனின் அன்னை இல்லம் இத்திரைப்படத்தில் இடம்பெற்றுள்ளது.
வருஷம் ஆக ஆக உனக்கு வயசு குறைஞ்சிக்கிட்டே போகுது.
குழந்தை பிறந்து வளர ஆரம்பிச்சுட்டா வயசு தன்னால தெரியும்.
எத்தனை குழந்தை பிறந்தா என்ன, உன் மேல எனக்கு ஆசை கூடிக்கிட்டே தான் போகும். ஆமா, எல்லாரும் எனக்கு பரிசு கொடுத்தாங்களே, நீ ஒண்ணு கொடுக்கலையே.
அசல் வேணா அப்புறம் தர்றேன், நகல் வேணா இப்ப தர்றேன்.
ஓ, சம்திங் கிரேட். இது வரைக்கும் நீ எழுதின ஓவியங்கள்லயே இதுலதான் உயிர் இருக்கு, உண்மை இருக்கு. ஆனா இது எப்படி ஒரிஜினலா காப்பியா?
காப்பி.
எங்க நடிச்ச?
இங்க இருந்துதான்.
இந்த முறைகிட்ட பார்த்தா எப்படி வந்தது?
ம், நீங்க குழந்தையா இருந்தா எப்படி இருப்பீங்கன்னு கற்பனை பண்ணி பார்த்தேன்.
ஆனால் இது வந்துருச்சா? ஆ.